Welcome to CL teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் TNTET paper 1 2022இல் நடந்த தமிழ் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் வந்து 18ஆம் தேதி காலையில் நடந்த கொஸ்டின். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தமிழ் கொஸ்டின் வந்து முத்து என்று பொருள் தரும் சொல் எதுனா நித்திலம், சி ஆன்சர். அள வள்ளியப்பாவின் சிறப்பு பெயர் எதுன்னு கேட்டிருக்குது. குழந்தை கவிஞர், ஏ ஆன்சர். கலை என்னும் சொல்லின் பொருள் கரும்பு, ஏ ஆன்சர். நவை என்பதன் பொருள் குற்றம், சி ஆன்சர். பண்டைய தமிழர்கள் ஏழடி நடந்து சென்று யாரை வழி அனுப்பினர்? விருந்தினரை, டி ஆன்சர். தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டப்பட்டவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர், ஏ ஆன்சர். கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள், பி ஆன்சர். ஆர்டிக் ஆலா என்பது ஒரு வகை பறவை, சி ஆன்சர். நேதாஜி என்னும் பெயரில் வெளிவந்த இதழ் ஒரு வார இதழ், பி ஆன்சர். உணர்ச்சி கூறுகள் அதிகம் இடம்பெறுவது பேச்சு மொழியில், ஏ ஆன்சர். தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய இலக்கியம் சிலப்பதிகாரம் என்றவர் ம. பொ. சிவஞானம், பி ஆன்சர். தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் புகை மூலம் வானத்தில் நைட்ரஜன் டேஸ் அதிகரிக்கிறது, ஆக்சைடுகள், ஏ ஆன்சர். காலத்தை வெளிப்படையாக காட்டாது குறிப்பு வினைமுற்று, பி ஆன்சர். ஆன்ற இச்சொல்லின் பொருள் உயர்ந்த, டி ஆன்சர். யாம் என்னும் பெயர்ச்சொல் ஒரு தன்மை பன்மை, பி ஆன்சர். கண்மாய் என்பது ஏரி, ஏ ஆன்சர். ஆடி ஆடி இது என்ன தொடர்னா அடுக்கு தொடர், ஏ ஆன்சர். கீழ்கண்டவற்றுள் புறச்சுட்டுக்கு சான்று எது? அவ்வானம், ஏ ஆன்சர். இனவெழுத்து இல்லாத தமிழெழுத்து ஆயுத எழுத்து, பி ஆன்சர். மலரும் உள்ளம் என்ற நூலின் ஆசிரியர் அ. வள்ளியப்பா, ஏ ஆன்சர். பசுவின் துயரை போக்கிய மன்னன் சோழன், பி ஆன்சர். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்களுள் ஒன்று பாலவாகடம், சி ஆன்சர். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன், டி ஆன்சர். வேலு நாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயர், டி ஆன்சர். திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று திருநெல்வேலியை புகழ்ந்தவர் திருஞான சம்பந்தர், பி ஆன்சர். சிலர் சிலர் இலக்கண குறிப்பு தருக, அடுக்கு தொடர், டி ஆன்சர்.
பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நாடு எது? இந்தியா. B answer. எது கொல் இது மாயை ஒன்று கொல் எரி கொல் மறலி கொல் ஊழியின் கடை. மறலி பொருள் கூறுக. காலன். B answer. பறவை மரம் ஆகியவை முறையே காரண பொதுப்பெயர், இடுகுறி பொதுப்பெயர். D answer. கள்வனை கொல்வது கடுங்கோல் அன்று என்று கூறியவர் பாண்டிய மன்னர். A answer.